பயப்பட வேண்டாம். எந்த போராட்டம் நம்மை மேற்கொள்ள துடிக்கிறதோ அந்த போராட்டத்தை மேற்கொள்ளக்கூடிய சகல திராணிகளையும் நமக்கு தந்து வெற்றியின் பாதையிலே கர்த்தர் நம்மை நடத்துவார். யோசுவா 8:1 கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. நீ யுத்த ஜனங்கள் யாவரையும் கூட்டிக் கொண்டு எழுந்து ஆய் பட்டணத்தின் மேல் போ. இதோ ஆயின் ராஜாவையும் அவன் ஜனத்தையும் அவன் பட்டணத்தையும் அவன் நாட்டையும் உன் கையிலே ஒப்புக் கொடுத்தேன். அன்புக்குரியவர்களே, ஒரு சிறிய பட்டணமாகிய ஆயியின் மேல் யுத்தம் செய்ய யோசுவாவும் ஜனங்களும் போனபோது அங்கே தோல்வி முகத்தை சந்தித்தார்கள். காரணம், தேவனுக்கு பிரியமில்லாத ஒன்றை செய்ததினாலே வெற்றி கிடைக்காமல் போய்விட்டது. இதன் நிமித்தம் யோசுவா மிகவும் கலங்கி வஸ்திரத்தை கிழித்துக் கொண்டு ஆண்டவர் பாதத்தில் விழுந்தார். கண்ணீர் வடித்தார், கலங்கினார், துக்கத்தினால் தோய்ந்தே போய்விட்டார். ஆனால் அன்புள்ள ஆண்டவர் அவனை நோக்கி, யோசுவாவே பயப்படாதே, நான் நிச்சயமாய் உனக்கு இழந்து போன வெற்றியை கொண்டாட செய்வேன். தவறிய தேசத்தை மறுபடியும் சுதந்திரிக்க உனக்கு வல்லமையும் சத்துவத்தையும் அதிகாரத்தையும் பலத்தையும் தருவேன் என்று சொல்லி யோசுவாவை திடப்படுத்தினார். அதே தேவன் இந்த காலை வேளையிலே சில வெற்றிகளை தவறவிட்ட உங்களை பார்த்து தைரியமாக சொல்கிறார், பயப்படாதே, நிச்சயமாய் இழந்து போன சுதந்திரங்கள் மறுபடியும் உனக்கு கிடைக்கும். ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே உமக்கு முன்பதாய் என்னை சரிப்படுத்துகிறேன் என்று சொல்லி அவருக்கு முன்பதாய் உங்களை உண்மையாய் ஒப்புக் கொடுங்கள். உங்களுக்கு அவர் வெற்றியை கொண்டாட இன்றைக்கு அருள் புரிவார். நிச்சயம், நிச்சயம். ஆமென். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் இப்பொழுது வெற்றியை கொண்டாடும்படியான ஸ்லாக்கியத்தை பரத்திலிருந்து அனுப்பி வைப்பதற்காய் ஸ்தோத்திரம். அவர்களை பலப்படுத்துவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.